வரி தண்டுபவரான லேவியை இயேசு என்னை பின்பற்றி வா என்று அழைத்தவுடன் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பின்பற்றுகிறார். அவரிடம் பணம் இருந்தது, நல்ல வேலை இருந்தது. பலர் வெறுத்தாலும் அவருடைய வேலை அவருக்கு மதிப்பையும் தந்தது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்த பொழுது தான் இயேசுவை பின்பற்றுகிறோம் என்பதை தெரிவிக்க இயேசுவையும் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து மற்ற வரி தண்டுபவர்கள், பாவிகள் என்று கருதப்படுகின்ற அவர்கள் எல்லோரையும் அழைக்கின்றார். அவர்களுக்கும் ஒரு வாய்ப்பை தருகிறார். இவருடைய முழுமையான மாற்றம் இயேசுவை பின்பற்றுவதிலும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்ததிலும் இயேசுவின் மீது கொண்டிருந்த பற்றிலும் வெளிப்படுகிறது. நம்முடைய மாற்றம் இந்த தவக்காலத்திலே இயேசுவின் வழியிலே நடப்பதிலே காண்பிக்கப்பட வேண்டும். முதல் வாசகத்திலே இறைவன் இஸ்ராயேல் மக்களுக்கு கொடுக்கின்ற வாக்குறுதிகளை எல்லாம் பாருங்கள். ஓய்வு நாளை அனுசரிப்பதிலும் ஏழையோருக்கும் வறியோருக்கும் உதவி செய்வதிலும் கிடைக்கின்ற ஆசீர்வாதத்தை மீண்டும் ஒரு முறை வாசித்து பாருங்கள். இந்த சமுதாயத்திலே ஏழைகள், வறியோர், பாவிகள், நோயாளிகள், முதியோர் என்று ஒதுக்கப்பட்டோர், இவர்களுக்கு காட்டப்படும் அன்பு மிக குறைவு. இயேசுவை பின்பற்றுகின்றவர்கள் இவர்களை அரவணைத்து செல்ல வேண்டும். இந்த தவக்காலம் அதற்கு ஒரு வாய்ப்பை நமக்கு தருகிறது. நாம் யோசித்து பார்ப்போம். யாரை வெறுக்கிறோம், யாரை அன்பு செய்கின்றோம், யாரை நல்லவர்கள் என நினைக்கின்றோம்? இயேசுவின் பெயரால் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை நமக்கிடம் இருக்கிறதா? இல்லை என்றால் மாற்றிக்கொள்வோம். தவக்காலத்தில் இதை உணர்ந்து இயேசுவை பின்பற்றுவோம். இறைவன் என்னென்னும் வாழ்த்து பெறுவாராக.